ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டேங்க. ஊருக்கு போயிட்டு வந்துட்டு காலையில் குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு அங்கே போயிட்டு வந்து துணிகளை எல்லாத்தையும் துவைச்சிட்டேன். சரியா? துவைச்சிட்டு இப்போது வீடெல்லாம் அப்படியே இருக்குது. உங்ககிட்ட எதுக்கு இந்த மெயின் வீடியோ அப்படின்னா, இது எங்கள் செடியில் பூத்த பூ. நான் வரப்போ நிறைய பூத்து இருந்துச்சு. சரி, அது வேஸ்ட்டு பண்ண வேணாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், பூவை நானே கட்டி வச்சுட்டேன். ஒரு மாதிரியாக இருக்குது என் முகம், உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாக அப்படி இருக்குது. சரி பார்ப்போம். என் செடியை பாருங்களேன், என்ன லெவலில் ஆயிடுச்சுன்னு. தொங்கி போயிடுச்சுங்க என் பிள்ளைங்க எல்லாம். பாருங்களேன், வாடி போயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இவங்களை நான் இனி எப்படி சரி பண்ணி எடுக்க போகிறேன்னு தெரில. வந்தோடனே தண்ணியெல்லாம் விட்டுட்டேன். ஆனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓ, அப்புறம் ஊருக்கு போயிட்டு விருந்துக்காரங்களை கொண்டு வந்துட்டேன். எந்த விருந்துக்காரங்களை கொண்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பாக்ஸ் அம்மை போட்டுடுச்சு. அம்மை போட்டுடுச்சுங்க. அம்மை போட்டுடுச்சு. எனக்கு அம்மை போட்டுடுச்சுன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து அப்படியே உடம்பு வலி. முதல்ல வந்து எப்படின்னா நல்ல தூக்கம் தூக்கமாக வந்துச்சு. அப்புறம் தூக்கம் தூக்கமாக வந்ததுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா தலை பாரம் வந்துடுச்சு. தலை பாரம் வந்துச்சு. திடீர்னு பார்த்தா உடம்பு வலி வந்துடுச்சு. அப்பா எரியுது சொரியுது, உடம்பு வலி வந்துடுச்சு. உடம்பு வலின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஊசி வச்சு குத்துன மாதிரி இருந்துச்சு. உடம்பெல்லாம் அப்படியே நறு நறாக குத்துனா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு. சரியா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மணிக்கு போல், ஒரு 3 மணிக்கு போல் எனக்கு வந்து ஊசி வச்சு குத்துன மாதிரி இருந்துச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு போல் குளிர் விரையிலெல்லாம் ஆரம்பிச்சிடுச்சு. குளிர் விரையில் ஆரம்பித்தோடனே எனக்கு புரிஞ்சு போச்சு, ஓகே ஃபீவர் ஆரம்பித்தாச்சு. எனக்கு உடம்பு வலி வந்தோடனே நினச்சிட்டேன். ஏன்னா உடம்பு வலி வந்தால் எனக்கு ஃபீவர் வரும். நான் அப்படியே நினச்சேன். இங்கெல்லாம் வந்துடுச்சா பார்த்தீங்களா, தெரியுதா? இங்கே தலையெல்லாம் நிறைய போட்டிருக்கு. அப்போ என்னாச்சுன்னா திடீர்னு நைட்டு 8 மணிக்கு போல் எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஃபீவர் வந்துடுச்சு. ஃபீவர் வந்தோடனே நினச்சிட்டேன், வந்துடுச்சு ஃபீவர் ஃபீவர்னு தான் நினச்சேன். அப்புறம் திடீர்னு நைட்டு ஒரு 2 மணி 3 மணிக்கு எழுந்திரிச்சு பார்க்குறேன், விடிய காலத்தை எழுந்திரிச்சு பார்க்குறேன், உடம்பெல்லாம் நிறைய வாரி போட்டுடுச்சு. சரி, கையெல்லாம் வாரி போட்டுடுச்சு. சரியா? சரி வந்துடுச்சு சிக்கன் பாக்ஸு, அம்மை போட்டுடுச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணேன் நான், அப்படியே இருந்து அழுதேன். சோஃபாவில், எங்கள் அக்கா வீட்டில் சோஃபாவில் உட்காந்து நானே அழுகுறேன். அப்பா என்னை படுக்க வச்சிடாதீங்கப்பா, என்னால் தாங்க முடியாது. ஒரு நாள் அந்த உடம்பு வலி சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு நாள் வலியே பயங்கரமாக இருந்துச்சு. நான் இனி இது தீர்றது வரைக்கும் நான் எப்படி தாங்க போகிறேன்னு தெரில, என்னால் பத்தியெல்லாம் எடுக்க முடியாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிட்டேன். வந்துட்டு தெரிஞ்சு தான் குளிச்சனே, சரியா? தலைக்கு எண்ணெய் வச்சு குளித்தேன். அப்புறம் எங்கள் அக்காலாம் ஒரே திட்டு, இனி குளிக்க யார் சொன்னால் அவன்கிட்ட குளிக்கக்கூடாது, இப்படி வந்திருக்கு, நீ ஏன் குளிச்ச வீட்டு பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ஒரே திட்டு. நான் கண்டுக்கவே இல்லை. மறுநாள் அன்னைக்கு ஆமாம் காலையில் குளிச்சுட்டு திரும்ப நைட்டு வேப்பலை, முருங்கை இலை, அப்புறம் வந்து கற்பூரவல்லி, துளசி இலை எல்லாம் அரைச்சி சாறு எடுத்து குளிக்கிற தண்ணியில் விட்டு மஞ்சள் பொடியும் போட்டு அப்பவும் குளிச்சிட்டேன். வந்த அன்னைக்கே விடியகாலம் வந்திருக்கு, அன்னைக்கு நைட்டு குளிச்சுட்டேன். ரெண்டாவது டைம் குளித்தேன். அதுக்கு மறுநாள் குளித்தேன், மத்தியானம் குளித்தேன். ஒரே குளிப்பு தான், குளிப்போ குளிப்போ குளிப்போ, ஒரே குளிப்பு தான். சிக்கன் பாக்ஸ் வந்தா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, யாருமே குளிக்க மாட்டாங்க. ஆனால் நான் ஒரே குளிப்பு தான். 2 நேரம் 3 நேரம் குளியலோ குளிச்சிட்டேன். நல்லா குளிச்சுட்டு அப்புறம் பார்த்தேன், யாருமே சொன்னாங்க ட்ராவல் பண்ணக்கூடாது, போகக்கூடாது, ரொம்ப வாரி போட்டுரும். அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்தப்போ வந்து ட்ராவல் பண்ணுறப்போ பண்ணி வர்றப்போ நிறைய வந்துடுச்சான், அதெல்லாம் அப்படி இது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வந்த மறுநாள் பகலெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தலை ஒரு இடம் பாக்கி இல்லை, இங்கே எல்லாமே எனக்கு உள்ளே போட்டுடுச்சு. முடிக்குள்ளே எல்லாம் கொப்பளம் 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 கொப்பளமாக போட்டுடுச்சு. முதுகெல்லாம் வாரி போட்டுடுச்சு, கை கால் இடுப்பு வயிறு எல்லா இடமும் போட்டுடுச்சு. சரியா? கொப்பளம் கொப்பளம் கொப்பளமாக வந்துடுச்சு. நான் ஒரே குளியலோ குளி, வர்றதுக்கு வர வர குளியல். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, வர வர டைம் டைம்னு உடச்சி விடுறது, உடச்சி விளையாடுவோம்ல, எனக்கு அது பபிள்ஸ் வந்து உடைக்கிறப்போ பபிள்ஸ் மாதிரி இருக்குமா, அதுக்குள்ளே தண்ணி மாதிரி இருக்குமா, அந்த கொப்பளம் வர்றப்ப தண்ணி மாதிரி இருக்கும்ல, அதை நம்ம இந்த இந்த இது எலக்ட்ரிக் பொருள் ஏதாவது வாங்கினா அதுக்குள்ளே பபிள்ஸ் மாதிரி இருக்கும் தெரியுமா, ஒரு பிளாஸ்டிக் கவரில் இப்படி உடச்சா உடையும்ல, அது அதே பார்த்தாலே விட மாட்டேன், ஏன்னா உடைப்பேன் நல்லா அதை. அப்போ அதே மாதிரி பபிள்ஸ் வர்ற இடம்லாம் இப்படி நகத்தை வச்சு இழுத்து இழுத்து விட்டுருவேன், உடச்சி உடச்சி விட்டுருவேன். சரியா? அப்புறம் பார்த்தேன், இனி இருந்தால் சரியாகாது, இவங்க எல்லாம் இப்போ 8 நாள் 10 நாள் ரெஸ்ட் எடுக்கணும் என்னெல்லாமோ சொல்கிறாங்க, 8க்கு தான் குளிக்கணும், அப்படி குளிக்கணும் இப்படி குளிக்கணும், அது சாப்பிடக்கூடாது இது சாப்பிடக்கூடாது என்னெல்லாமோ சொன்னாங்களா. எதையுமே கேர் பண்ணலை. நான் பண்ணலைன்ட்டு யாரும் அப்படி இருக்காதிங்க, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆள், எதையுமே கேர் பண்ணலை. டக்குன்னு டிக்கெட்டை போட்டேன். 2 நாள் ரெஸ்ட் எடுத்தாச்சு, இனி எடுக்க முடியாதுப்பா அப்படின்ட்டு 2ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு எனக்கு. இது அம்மை போட்டுடுச்சு. சரியா? 2ஆம் தேதி போட்டுடுச்சு. 3ஆம் தேதி ரெஸ்ட்டு, 4ஆம் தேதி கிளம்பிட்டேன். அப்போ எல்லோரும் சொன்னாங்க ட்ராவல் பண்ணக்கூடாது, ட்ராவல் பண்ணால் அப்படி வந்துடும் இப்படி வந்துடும். என்னமோ வரட்டு. அப்பாட்ட ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், அப்பா அம்மாட்டையும் சொன்னேன், நான் படுக்கக்கூடாது, நான் இந்த சிக்கன் பாக்ஸ் வந்திருக்கு அம்மை போட்டிருக்குன்னு எல்லோரும் வேப்பிலையில் படுப்பாங்க, சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க, நான் படுக்கக்கூடாது, நான் எந்திரிச்சு நடக்கணும் அப்படின்னேன். எந்திரிச்சு நடந்தேன், அவ்வளோதான். நல்லா குளியலோட குழி. அப்புறம் டிக்கெட்டு போட்டேன். பஸ்ஸில் ஏறினேன். பஸ்ஸில் யார் நைட்டு ஒரு 1 மணி 1:30 மணி இருக்கும், முதுகெல்லாம் வாரி போட்டு இன்னும் அடுத்தடுத்து போட்டுடுச்சு. காலைல வந்து இறங்குனேன், வீட்டில் வந்து இறங்குனேன், நேராக பாத்ரூம் உள்ளே போனேன். எப்போவுமே வந்து பஸ்ஸு ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் நேரே பெட்டில் எதுவுமே ட்ரெஸ்ஸு பேக்கெல்லாம் வைக்கவே மாட்டேன். நேரே பாத்ரூம் போவேன், பேக் எல்லாத்தையும் வாஷிங் மிஷினில் போட்டுருவேன். அதில் இருக்கக்கூடிய கண்மசி பொட்டு மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாமே வாஷிங் மிஷினில் போட்டுருவேன். போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு தான் அந்த துணியை விரித்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேனே. அப்படியே கொண்டு கட்டில் வைக்க மாட்டேன். ஏன்னா பஸ்ஸு ட்ராவல் பண்ணி வருதில்ல. அதே மாதிரி தேட்டரு போயிட்டு வந்தாலும் இந்த பழக்கம் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அதே மாதிரி பஸ்ஸில் போயிட்டு வந்தனால உடனே அப்படியே போட்டுட்டு நேராக பாத்ரூம் போட்டு குளித்தேன். நல்லா குளிச்சுட்டு வெளியே துணி மாற்றிட்டு வெளியே போனால் என் செடி எல்லாம் தொங்கி போய் கிடக்கு. எனக்கு சங்கடம் தாங்க முடியலை. இவ்வளோ பூ இருந்துச்சு, இந்த பூவை பறித்து நானே கட்டிக்கிட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு ஊருக்கு போயிட்டு வந்த அனுபவம் இப்படி ஆயிடுச்சு. இப்போவும் நான் வந்து அப்படி தான் எல்லா இடம் வந்திருக்கு. இந்த இப்போ இங்கே வந்து கொஞ்சம் ஒன்று வந்திருக்கு. இப்போது இனி மூஞ்சில் வருதா என்னன்னு தெரில. முகத்தில் தெரியுதா உங்கள் யாருக்காவது? இங்கே ஒன்று வந்திருக்கு. சரி, இனி வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம அங்கே போய் இருக்கிறப்ப நம்மளால் அடுத்தவங்களுக்கு வந்துடக்கூடாதேங்கிற ஒரு பயத்தில் நேரே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இனி என்னோட முடிஞ்சு போயிடும். ஏன்னா இது வந்து அப்பார்ட்மெண்ட்டா, பக்கத்தில் எங்கேயும் நான் போக மாட்டேன். பக்கத்து வீட்டுக்கு எங்கேயும் போகிற பழக்கமும் இல்லை. வெளியே போனால் ஒன்றில் பர்ச்சேஸ் போவேன், தேட்டருக்கு போவேன். இந்த ரெண்டு தான் வெளியே போகிறது. அது இப்போ சிக்கன் பாக்ஸ் வந்தனால போகிறத நிறுத்துறணும், அவ்வளோதான். அப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கனால வெளியே இருந்து யாரும் உள்ளே வர மாட்டாங்க, நம்மளும் வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ யாருக்கும் பரவாது. அங்கன்னா அப்படி இல்லை. நான் அக்கா வீட்டில் இருக்கேன். அவங்க வீட்டுக்கு நான் ஒரு 10 பேர் டெய்லி இந்த குழு மீட்டிங்கு அது இது எதுக்காவது துணி தைக்க கொடுக்கறது, அவரை துணியை ஒரு அடி அடி அடித்து தான்னு சொல்கிறது, இப்படி ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு யாருக்கும் தொத்திக்கும். அப்புறம் சொந்தக்காரங்க வந்துட்டு இருப்பாங்க. அப்போது அது வேற இவ வேற சொல்கிறா, வெளியே சொல்லாத வந்திருக்குன்னு வெளியே. நான் வரவங்கள்ட்ட எல்லாம் வராதிங்க, நீங்கள் வராதிங்க, எனக்கு அம்மை போட்டிருக்கு வராதிங்கன்னு சொன்னோன்னே இவ்வளோ கோவம் கோவமாக வருது. நீ ஏன் எல்லாட்டையும் சொல்கிற, நீ சொல்லாத சொல்லாதங்கிறா.
எனக்கு வேற வாய் இருக்க மாட்டேங்குது. நான் சொல்லிட்டேன், நான் போகிற வரைக்கும் யாரும் வராதீங்க அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டேன். சரியா, வந்து இதான் வீட்டில் இருக்கிறேன், குளிச்சாச்சு. இனி என்ன நடக்க போகுதுன்னெல்லாம் தெரியாது. மெயினாக நான் வீட்டிலேருந்து நான் வர்றதுக்கு காரணம், நேற்றுக்கு நான் கிளம்புறதுக்கு மெயின் காரணம், எனக்கு இன்னைக்கு பிரதோஷம். பிரதோஷத்துக்கு அப்பாவுக்கு வந்து இன்னைக்கு பிரதோஷ பூஜை வீட்டில் பண்ணணும். அதனால தான் நான் மெயினாக கிளம்பி வந்தேன். சரியா, அதனால் இனிமேல் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு என்னமோ ஆயிட்டு போகுது, முத அவரோட கடமையை முத பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பண்ணுறேன். பாக்கியெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. படுக்க மாட்டேன், கண்டிப்பாக படுக்க மாட்டேன். இந்த நோயினால் படுக்கக்கூடாதுன்னு அப்பாட்ட நான் கேட்டேன். அதனால நான் படுக்கலை, அப்படியே ஜாலியாக தான் இருக்கேன். என்ன அங்கங்கே கொஞ்சம் வரப்போ லைட்டாக அரிக்கிற மாதிரி இருக்குது, இப்படி சொரிஞ்சா அப்படியே உடஞ்சிரும், அதோடி போயிடும். அப்படி தான் இருக்குது. இதுக்கு மேலே என்ன நடக்குன்னு தெரியல. நான் வெளியே போகக்கூடாதுன்ட்டு வீட்டில் இருக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். மொதல் அப்பாவுக்கு என்ன இருந்தாலும் அப்பா அம்மா ஏற்றுக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் எனக்கு என்ன வந்தாலும் அவங்க ஏற்றுப்பாங்க. அந்த நம்பிக்கையில் பூஜையை ஸ்டார்ட் பண்ண போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஓகே ஓகே, அடுத்த வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிக்கிறேன். பாய்ங்க.